குற்றச்சாட்டு வச்சாங்க பேட்டியில்.
மணல் கொள்ளை சார்ந்த விஷயத்த சொல்லியிருக்காரு பட்டப்பகல்ல.
தொடர்ச்சியாக காவிரி ஆற்று படுகையில் குற்றச்சாட்டை வந்து அதிகமாக வைக்கிறாங்க.
நிர்வாகிகள் தான் அதிகமாக மணல் கொள்ளை பண்ணி.
சில பேர்த்துக்கு வேலை இல்லைங்க. வேலை இல்லாதவங்க ஏதாவது ரெண்டு மனுக்குன்னு கொடுத்தா தான் நீங்களும் ரெண்டு செய்தி போடுவீங்க. இல்லைன்னா வீட்டோடு இருக்கணும், இல்லைன்னா எல்ஜிபி பெட்ரோல் பங்கோடு இருக்கணும். அதனால் பங்க்கில் உட்காந்து பெட்ரோல் டீசல் சேல்ஸையும் பார்க்க முடியாது. அதுக்காக ரெண்டு மனு எடுத்துகிட்டு போனால் நீங்கள் அதை பார்த்துட்டு ஒரு செய்தி போடுவீங்க, அந்த செய்திக்கு என்கிட்ட கருத்து கேட்பீங்க. இந்த மாதிரி நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட வெளிப்படையாக நான் கேட்குறேன். 5 ஆண்டு காலம் இந்த கரூர் மாவட்டத்தில் அரசு நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருந்து என்ன திட்டங்கள் கரூர் மாவட்டத்திற்கு புதிதாக கொண்டு வரப்பட்டது? இப்போ மாண்பு முதலமைச்சர்கள் கரூர் மாவட்டத்துக்கு அரசு வேளாண்மை கல்லூரியை கொடுத்துருக்காங்க. அதற்கு முன்னதாக நான் இருக்கும்போது அரசு மருத்துவக் கல்லூரியை என்னால் கேட்டு பெற்று கொண்டு வந்து செயல்படுத்த முடிஞ்சது. புதிய பேருந்து நிலையம் அப்பொழுது அறிவிக்கப்பட்டது, 2012 அறிவிக்கப்பட்ட திட்டம். ஆனால் அதற்கு பிறகு நீதிமன்றத்திற்கு சென்று தடையாணைகளை பெற்று அதை திட்டம் செயல்படுத்த விடாமல் தடுத்தாங்க. இப்போ நீதிமன்றம் வரை சென்று சட்ட போராட்டம் நடத்தி அதில் வென்று இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 40 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அந்த பணிகள் நிறைவு பெற்று 9ஆம் தேதி மாண்பு துணை முதலமைச்சர்கள் திறந்து வைக்க இருக்கின்றாங்க. அதே போல் நெரூர் பாலம், அதுவும் ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட திட்டம். 5 வருஷம் அது கிடப்பில் இருந்துச்சு. இப்பொழுது அதற்கான பணிகள் முழுவதுமாக 101 கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. வெறும் மேடையிலேயும்